எங்களுடைய தொண்டர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் நிர்வாகிகள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் அதே போல எஸ்சிபிஐ அகில இந்திய பார்வையிட என் கூட்டணி கட்சியில் இருக்கிற அத்தனை தொண்டர்கள் நிர்வாகிகள் மிகச் சிறப்பாக எழுச்சியாக செயல்படுறாங்க மக்களுக்கு அந்த இடத்துல வரவேற்பு இருக்கிறது மேல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்காது நாற்பது இடத்துல நாங்கள் வெற்றி பெறுவோம் இடத்துல குறைச்சு அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஒரே அளவு தான் அதனால இப்போ ஆளை சிறப்பா எங்களை பக்கம் வீசுது ஏன்னா எங்களுடைய நாங்க என்னென்ன சாதனை செஞ்சோம் சொல்றோம் என்ன செய்ய போறோம் சொல்றோம் அதை மக்கள் விரும்பி கேட்கறாங்க இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய வேட்பாளர் நிச்சயமாக அனைவரும் வெற்றி பெறுவார் கூட்டணி வைப்பா வெற்றி பெறுவார் நீங்க அவரை தான் கேட்கணும் என்னை கேட்டீங்க ஏங்க ஒரு கட்சி இருக்குது இதுவரைக்கும் இப்படி யாருமே பேசுறது கிடையாது இங்கே தமிழகத்தில் எத்தனையோ கட்சிகள் இருக்குது இந்தியாவில் எத்தனையோ இருக்குது இருக்கிறது போது தேர்தல் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு கூட்டணி அமைக்கிறாங்க அப்புறம் கூட்டணி எல்லாம் கூட்டிலிருந்து வெளியேறாங்க அது அந்தந்த கட்சியோடையும் விருப்பம் ஆனால் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து இருந்து விலகி வந்த பிறகு வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்றைய இன்றைக்கு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகன்

நாங்க வெளியில் வந்த பிறகு நீ தவறு செஞ்ச உடனடியா கேட்போம் கூட்டணிங்கிறது ரெண்டு பேரும் சரி சமமா போட்டிடுறப்ப எங்க கூட்டணியில தே தேசிய முற்போக்கு திராவிட கலை இருக்குது நாங்கள் ரெண்டு பேர் இருந்துகிட்டு இருக்கிறோம் நாங்க அதுல இருந்து வெளியில் வந்துடுறோம் அப்புறம் தான் பேச வேணும் அதுக்கு முந்தி பேசுனா அது அதுதான் தவறு கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டே உள்ளடி வேலை செய்யறாங்கன்னு அர்த்தம் அது திமுக கை வந்த கலை அண்ணா திமுக அப்படி அல்ல எங்களை நம்பி கூட்டணி சேர்கின்றவள் யாராக இருந்தாலும் கடைசி வரைக்கும் நாங்கள் விசுவாசமா இருப்போம் அதுல பிரிஞ்சு வந்த பிறகு நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு பாதிப்பு அடையக்கூடிய திட்டங்கள் எது வந்தாலும் எதிர்ப்போம் முறியடிப்போம் தேர்தல் முடிவுக்குறதுதான் தெரியும் மக்கள் தானே வாக்களிக்கிறாங்க இவரா வாக்களிக்கிறாரு இவரு பட்டம் இருந்தா அவரு ஜெயிப்பாரு நடக்காது முத அவர் ஜெயிக்கிட்டோம் அப்புறம் மற்றது பாக்கணும் சர்வதேச கழகத்துல யார் செய்யறாங்க தேசிய ஊடகங்கள் பார்க்கலாம் பாருங்களேன் முன்னேற்ற கழகம் தான் அமோகமா வெச்சு வேண்டும் ஊடகத்தின் திட்டமிட்டு ஒரு தவறான பிரச்சாரத்தை கற்பனையை நீங்கள் வெளியிட்டிருக்கிறீங்க உண்மை நிலை களத்தில் அப்படி அல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களிடத்தில் மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது எங்களுடைய கூட்டணி கட்சிக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய கூட்டணி மிக அபரிதமான வெற்றியை தமிழ்நாடு முழுவதும் பெறும் பாண்டிச்சேரியிலும் பெறுவோம் இடைத்தேர்தலும் பெறுவோம் எனக்கு பணம் பிரச்சனை நான் சொல்லுவேன் கேட்ட எனக்கு தெரியுமா அது மாதிரிதான் அவருக்கு பணம் இருக்குதா இல்லையானு அவருக்கு தான் தெரியும் அவரை பார்த்து கேளுங்க இந்த அவர்கிட்ட கேட்டீங்களா அதுக்குண்டான பதில் கிடைக்கும் என்கிட்ட கேட்டால் நான் என்ன சொல்ல முடியும் அவர்கிட்ட பணம் இருக்குதா இல்லையா செலவு பண்ண முடியாது பண்ண முடியாதா இதையெல்லாம் அவரிடத்தில் கேட்க வேண்டிய கேள்வி என்னிடத்தில் அல்லீர் செல்வத்தை என்னங்க இந்த நாட்டு சுதந்திர நாடுங்க அந்த ஓ பன்னீர்செல்வம் நானும் ஒண்ணுதான் இங்க நிக்கிற வேட்பாளர் ஒண்ணுதான் நீங்களும் ஒண்ணுதான் எல்லாருக்கும் இது மிகப்பெரிய ஜனநாயக நாடுங்க இந்த ஜனநாயக நாட்டுல இவர் பெரியவர் அவர் பெரியவர் இல்ல மக்கள் யார் பெரியவர் நினைக்கிறாரோ அவர்தான் பெரியவர் ஆக ஒரு அஞ்சு ஓப் பண்ணுங்க ஓப் பண்ணி சொல்லி நிக்கிறாங்கிறீங்க அப்படின்னு அவருலாம் தகுதி இல்லாத அவரா அந்த வேட்பாள் தனக்கு தகுதி இருக்குதான் தேர்வுல நிக்கிறாங்க இது அவருடைய கருத்து நீ அவரை தான் கேக்கணும் அவர் இணைந்து பணியாற்றாரா தனிந்து பணியாற்றாரா இது அவரிடம் கேட்கும் வினா எனக்கு என்ன தெரியும் அவரை பத்தி இருக்கக்கூடிய

மாவட்ட செயலாளர்கள் ரெண்டு கோடி தொண்டர்கள் எடுத்த முடிவின் தான் நான் செயல்படுவேன் காட்டிவிட்டோம் நான் பெரியவங்ககிட்ட ஆசி வாங்குறதுக்கு தப்பாக ஏன்னா யாருகிட்டையும் போய் மூணா கட்டும் வாங்கலையே இவை மாதிரி இவி மாதிரி வெளியில் பெய்யும் வீரவசனம் பேசுறார் நாங்கள் வந்து பிரதமர் எதிர்க்குறோம் அப்படின்னு வீரவசனம் பேசுறார் அது கருப்பு கூட பிடிச்சா அவர் கோ கோச்சுக்காரர்னு வெள்ளை கூட பிடிக்கிறார் அப்படிப்பட்ட தலைவர்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க அப்புறம் ஓடி ஓடி போய் தமிழ்நாட்டில் இருக்கிற திட்டங்களை தூக்கி வைக்கிறதுக்கு அழைக்கிறார் அங்க சரணகதி இங்க வீர வசனம் இதுதான் இரட்டை வேடம் திமுக யாரு களமிறங்க ஓட்டு போடுறது மக்கள் தாங்க மக்கள் யாரை தீர்மானிக்கிறாங்களோ அவிதான் அந்த வேட்பாளர் தான் வெற்றி பெறுவாங்க ஆக காலத்துல நிக்கரை பத்தி கேலையில மக்கள் யாரு வெற்றி பெற நினைக்கிறார்களோ அவர் தான் முக்கியம் எல்லாம் கிடையாது யார் அப்படி நீங்க நினைக்கிறீங்க அந்த காலம் இன்னைக்கு எல்லாம் கிளை செயலர் முதலமைச்சர் ஆகலையா மக்களுடைய மனம் மாற்றம் மாறிவிட்டது அதிபர்கள் பணக்காரர் தான் நின்று ஜெயிக்கும் அவசியம் இல்ல சாதாரண குடிமகன் கூட தேர்தலை போட்டியிட்டு வெற்றி பெற ஒரு வாய்ப்பை தமிழ்நாட்டு வாக்கா பொருமக்கள் கொடுக்குறாங்க அது அனைத்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல அது பின்பற்றும் அதை வெற்றிகரமா நாங்க செயல்படுத்திட்டு இருக்கிறோம் அனைத்தோட உங்களுக்கு பத்து நாங்க